அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்து லிட்டில் இந்தியா வட்டாரத்துல நாங்க இருக்கோம். குறிப்பா வந்து கிளைவ் ஸ்ட்ரீட், ஹோலி அட் கிளைவ் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப பிரம்மாண்டமா சற்று முன்பு பொங்கல் ஒளியூட்டு நிகழ்ச்சி முடிவடைந்தது.
ஆமா ரஞ்சு, கிளைவ் ஸ்ட்ரீட்டே வந்து அதிர்ற அளவுக்கு நிறைய நிறைய நிகழ்ச்சிகள், குறிப்பா உள்ளூர் கலைஞர்களோட நிறைய படைப்புகளை பார்க்க முடிஞ்சது. அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்கா மயிலாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம், அப்புறம் உழவு தொழில் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு அழகான படைப்பையும் ஒண்ணு மேடையில பார்த்திருந்தேன். உங்களை இன்னைக்கு கவர்ந்த அம்சம் அப்படின்னா என்ன ரஞ்சு?
நான் வந்து இது பலமுறை வந்திருக்கேன் சாரி. ஆனா இந்த முறை என்னமோ கொஞ்சம் கூட கூட்டத்தை பார்த்த மாதிரி இருந்தது. ஏற்பாடு குழுவும் சொல்லியிருந்தாங்க ஆயிரம் பேர் வந்திருந்தாங்கன்னா. ஏன்னா சென்ற ஆண்டு பலருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விடாம வந்து கனமழையா இருந்தது, மழை பெய்துகிட்டே இருந்தது.
ஆமா
அந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது மழையா இருந்தது. அதனால நிறைய பேரால இங்க வர முடியல. ஒளியூட்டு அது பாட்டுக்கு வந்து சிறப்பா நடந்தது. ஆனா இங்க வந்து வந்து நிகழ்ச்சியை பார்க்கறது வந்து ரொம்ப குறைவான ஆட்கள் இருந்தாங்க மழையின் காரணமாக. ஆனா இந்த ஆண்டு வந்து மழை இல்லாததுனால ஐந்தரை மணிக்கு நம்ம இங்க வரும்போதே கூட்டம் வர தொடங்கிருச்சு. ஏன்னா கால்நடைகள்லாம் நீங்க எங்களுக்கு பின்னால பாத்தீங்கன்னா இன்னும் ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா கால்நடைகள் வந்து இந்த வாரம் அடுத்த வாரம் இறுதி வரைக்கும் இங்க தான் இருக்க போகுது. அதை பார்க்க வந்திருக்காங்க. நீங்க என்ன கேட்ட கேள்வி வந்து என்ன ரொம்ப கவர்ந்தது அந்த கூட்டம் தான். ஏன்னா வந்து எப்போதும் வந்து நிறைய பேர் வந்து நம்ம வந்து குடும்பமா பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த ஒரு நிகழ்ச்சியில நிறைய பேர் குடும்பமா வந்திருந்தாங்க. முக்கியமா வந்து பொங்கலோடைய அந்த முக்கியத்துவம், அந்த பாரம்பரியத்தை வந்து அவங்க பிள்ளைங்களும் தெரிஞ்சுக்கணும்னு இங்க கொண்டு வந்திருந்தாங்க.
ஆமா ரஞ்சு, அதாவது இப்போ ஒரு சில பெற்றோர்கள்ட்ட நான் பேசும்போது பிள்ளைங்க வந்து இங்க இருந்து போறதுக்கே மனசு இல்லையா, முடிஞ்சா இங்கேயே தங்கிடணும். ஏன்னா அந்த மாடுகளை பாக்குறதுக்கு வந்து அவ்வளோ ஆர்வமா இருக்காங்க. அது நானுமே போய் பார்த்தேன் கிட்ட, ரொம்ப அழகா இருக்கு அந்த மாடுகள் உண்மையாலுமே. அதையும் தாண்டி வந்துட்டு இங்க மற்ற இனத்தவர்களையும் நாங்க நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் குறிப்பா சுற்றுப்பயணிகளையும் நான் இங்க பார்த்திருந்தேன். அவங்களுமே வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து கண்டு ரசிச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரஞ்சு, நீங்க சொன்ன மாதிரி தான் போன முறை மழையா இருந்தாலும் இந்த தடவை வந்து வானிலை வந்து ரொம்ப தெளிவா இருந்துச்சு. அதனால வந்து மக்கள் கூட்டம் வந்து நிரம்பி தான் வழிஞ்சிச்சு. இப்பதான் ஓரளவு வந்து கூட்டம் தணிஞ்சிருக்கு. இருந்தாலும் பொங்கலோட உற்சாகம் வந்து குறையல அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா, இது வந்து இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு வந்து தொடர போகுது. ஏற்பாடு குழு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வருஷம் வந்து ரொம்ப புதுசா நாங்க நிறைய செய்யல, ஆனா இருக்கிறதுலே வந்து என்ன வித்தியாசமா செய்யலாம்னு. இப்போ ஒளியூட்டு நீங்க பாத்தீங்கன்னா சௌரி சொன்ன மாதிரி மயிலாட்டம், ஒயிலாட்டம், அந்த பாரம்பரிய நடனம், அப்புறம் பாடல் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க உள்ளூர் கலைஞர்களே சும்மா ஒரு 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 மாதம் காலத்துல வந்து அவங்க எல்லாத்தையும் கத்துக்கிட்டு மேடை நிகழ்ச்சியை வழங்கியிருந்தாங்க. அது எப்படி இருந்துச்சு சௌரி உங்களுக்கு?
அது ரொம்ப ரொம்ப, அதாவது உட்கார்ந்த இடத்த விட்டு மற்ற வேலைகளை செய்யறதுக்கு நகரவே முடியல. அந்த அளவுக்கு தொடக்கம் முதல் இப்போ நிறைவு வரைக்குமே ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னு தான் சொன்னோம். பாடல்களுமே கேட்கறதுக்கு ரொம்ப அந்த பொங்கல் வாய்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உணர்வை வந்து இன்னைக்கே கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இந்த லைஃப், அதாவது நம்ம செய்தி டிக்டாக் லைஃபை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் உங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தாராளமா நீங்களும் இங்க பதிவு பண்ணலாம். வேற
அது மட்டும் இல்லாம எப்படி வந்து நீங்க பொங்கலை கொண்டாடுவீங்க? ஏன்னா முன்பு மாதிரி வந்து இப்ப ரொம்ப பரபரப்பா வாழ்க்கை போயிட்டு இருக்கு. காலையில எழுந்திருச்சு சூரியன் வந்து உதிக்கிறதுக்கு முன்பு நம்ம பொங்கலுக்கு தயார் செய்ய முடியுமா அப்படின்னா பல பேரால முடியல. ஆனா இன்னும் நிறைய பேர் வந்து அதை வந்து ஒரு பாரம்பரியமா செய்யணும் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க உங்களோட பொங்கல் கொண்டாட்டங்கள் பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். இப்ப வந்து எனக்கு வேலையா இருக்கு, என்னால வந்து கலந்துக்க முடியல, பொங்கல் கூட வீட்டுல செய்ய முடியலங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த மூன்று நாட்கள், அதாவது பொங்கல் தொடங்குனதுல இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் இங்க வந்து இலவச பொங்கல் வழங்க போறாங்க. அதாவது ஆலயங்கள்ல செய்த பொங்கலை வந்து பொதுமக்களுக்கு அவங்க வழங்க போறாங்க. மாட்டு பொங்கலுக்காக சிறப்பு வந்து மாட்டு பொங்கல் ஏற்பாடும் இருக்கு. அப்புறம் வந்து கூட்டு பொங்கல். இப்ப வீட்டுல உங்களால பொங்கல் செய்ய முடியலன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து மற்ற சிங்கப்பூரர்கள், இங்க உள்ள சமூகத்தினர் அவங்களோட சேர்ந்து பொங்கல் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்கு.
ம் ஸோ அங்கே கொமெண்ட்ல ஒருத்தர் கேட்கறது தெரியுது, விச் பிளேஸ்னு. நம்ம இப்போ இருக்கிறது கிளைவ் ஸ்ட்ரீட்டு, லிட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிளைவ் ஸ்ட்ரீட்ல இருந்து பேசிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா இந்த மாடுகளை கண்டிப்பா பார்க்கலாம். எங்களுக்கு பின்னாடி அங்கே தான் இருக்கு. ஸோ நேரடியாக நீங்க பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இங்க இருக்கு.
அது மட்டும் இல்லாம நீங்க வந்து எல்லா நிகழ்ச்சிகள்லையும் கலந்துக்கிட்டு பொங்கலுடைய அந்த பாரம்பரியத்தை பற்றி நீங்க மட்டும் இல்லாம உங்களோட பிள்ளைகள் அவங்களையும் தாண்டி வந்து இதை நிலைத்திருக்கிறதுக்கு உதவி செய்யணும். அதுக்காக தான் வந்து ஏற்பாட்டு குழுவும் இதை செய்திருக்காங்க. நம்மளுடைய செய்தியிலையும் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. இப்ப வந்து பொங்கல் சம்பந்தமா வந்து நீங்க எங்களுடைய செயலி மட்டும் இல்லை, இணைய பக்கத்திலையும் நிறைய பொங்கல் விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அப்புறம் பொங்கல் அன்று வந்து நம்ம வந்து சில குடும்பங்களுக்கு போய் அவங்க எப்படி பொங்கல் கொண்டாடுறாங்க அதை தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் மாணவர்களுக்காக ஒரு சிறப்பு பொங்கல் வண்ண போட்டி இருக்குல்ல.
ஆமா ஆமா அது வந்து ஆண்டுதோறுமே நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்காக நம்ம செய்யறோம். அதாவது தொடக்கப்பள்ளி ஒன்றுல இருந்து தொடக்கப்பள்ளி ஐந்து வரைக்கும் மாணவர்கள் வந்து பங்கெடுக்கிறாங்க. இது வந்து இணையம் வழி நடத்தப்படுற போட்டி. இதுக்கு வந்து உண்மையுமே அமோக வரவேற்பு அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் ஒவ்வொரு வருஷமும் இதை காத்திருந்து இதுல கலந்துக்கிறாங்க. அந்த வகையில வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தி இதை கொடுத்துட்டு இருக்கிற ஆசிரியர்களுக்கு தான் நம்ம கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும் ரஞ்சு.
ஆமா, கண்டிப்பா அந்த நேரத்துல அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். நம்மளும் வந்து போய் அந்த பொங்கல் கொண்டாட்டங்கள்ல தொடர்ந்து கலந்துக்கலாம்னு நினைக்கிறோம். இன்னும் கால்நடைகள் இருக்கு, மக்களும் இருக்காங்க, அவங்க கிட்ட இன்னும் நாங்க பேச போறோம். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிங்க. எங்களுடைய செய்தி இணைய பக்கம் செயலியில தொடர்ந்து இணைந்திருங்க. ஓகே, பொங்கல் நாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
பாய்.